வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நெல்லி சத்து குடிநீர். இந்த நெல்லி சத்து குடிநீர், நெல்லிக்காய் சாப்பிட்டாலே வந்து நம்மளுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது. அது வைட்டமின் சி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களை புதுப்பிக்கக்கூடியதாக இருக்குது, இளமையை மீட்டு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நெல்லி சத்தினுடைய பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது. இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், இது வந்து ரெகுலேட்ஸ் எண்டோதீலியல் ஃபங்க்ஷன், இது செல்ஸோட ஃபங்க்ஷன், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்ஸ் இருக்குது இதில். அப்புறம் வந்து இது பிளட்டில் இருக்கக்கூடிய ஃபேட்டை வந்து சரி பண்ணும், அப்புறம் பிபியை வந்து குறைக்கும், அப்புறம் இதுக்கு வந்து ஆன்டி பிளேட்லெட் எஃபெக்ட்ஸ் இருக்குது. இது வந்து வைட்டமின் சி முழுசாக இருக்கக்கூடிய கனி. இது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம இளமையை மீட்டு தரக்கூடிய ஒரு கனி. இப்போ இந்த நெல்லிக்காயை அப்படியே நம்ம சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி நெல்லி சத்து குடிநீர் மாதிரி செஞ்சு நம்ம ரெண்டு ரெண்டு ட்ராப் எடுக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அப்படியே சாப்பிடும்போது முழுசாக அதனுடைய சத்து நம்மளால் எடுத்துக்க முடியறதில்ல. ஆனால் நம்ம இப்போ ஒரு ப்ராசஸ் சொல்கிறேன். இந்த ப்ராசஸில் நீங்கள் செஞ்சு எடுக்கும்போது, இது சித்தகுரு சொன்ன ஒரு ப்ராசஸ், இது எடுக்கும்போது நம்மளுக்கு ஃபுல்லாக அதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். எப்படி பண்ணணும்? இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு 50 கிராம் நெல்லிக்காய் போதும். ஏன்னா இந்த ப்ராசஸ்க்கு நீங்கள் 50 கிராம் நெல்லிக்காய் விட்டிங்கன்னா போதும். அது ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் ஆயிடுச்சுன்னா அது நல்லது கிடையாது உடம்புக்கு. அதனால் 50 கிராம் நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அது அந்த அந்த ரவுண்டு அந்த நீள வாக்கில் அதனுடைய இதுலேயே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அப்படியே நீள நீளமாக வரும் நெல்லிக்காய். அதை கட் பண்ணி ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு 100 கிராம் நெல்லிக்காயோட சாறு எடுத்துக்கோங்க. 100 கிராம் நெல்லிக்காயோட சாறு எடுத்துக்கிட்டு இந்த சாறை வந்து அதில் ஊற்றி நம்ம வந்து இதை அப்படியே வந்து வச்சிடணும். நம்ம இப்படி வச்சிடும்போது 7 டேஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நெல்லிச்சாறு ஊற்றுனதை 7 டேஸ்க்கு வச்சு வச்சு வெயிலில் வச்சு திரும்பி வெளியில் எடுத்து உள்ளே வச்சிடணும் நைட்டு. அப்போ அந்த சாறு மொத்தமே அடங்கி போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி 7 டைம்ஸ் வந்து நம்ம நெல்லிச்சாறு விடணும். நெல்லிச்சாறை விட்டு விட்டு, that is என்ன சொல்லுவாங்க, நெல்லி பாவனை. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, முள்ளங்கி பாவனை, இது வந்து பாவனை சொல்லுவாங்க. 7 தடவை விட்டு விட்டு அந்த சாறை வந்து நம்ம எடுத்து எடுத்து அப்படியே நம்ம வந்து நம்ம வச்சுக்கணும்.
அப்புறம் எப்போ பண்ணணும்னா பௌர்ணமிக்கு ஒரு 7 நாள் முன்னாடி செய்யுங்க. இப்போ பௌர்ணமி டு பௌர்ணமி நம்மளுக்கு கணக்கு. இப்போது இது மொத்தமாக இந்த 7 நாள் 7 தடவை செஞ்சதுக்கப்புறமா இந்த நெல்லி சாறு மொத்தமாக அந்த நெல்லிக்காயில் வந்து போய் பிடிச்சிக்கும். நம்மளுக்கு வந்து சாறு இன்னும் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பௌர்ணமி அன்னைக்கு 2 லிட்டர் டிஸ்டில்டு வாட்டர் ஊற்றணும். அதில் வந்து சாறு இல்லாமல் வெறும் நெல்லிக்காய் மட்டும் இருக்கும் இல்லையா, அதில் வந்து 2 லிட்டர் டிஸ்டில்டு வாட்டரை ஊற்றி அது பௌர்ணமி அன்னைக்கு ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சிடணும். இதை வேறு வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வச்சிடணும். நெக்ஸ்ட்டு பௌர்ணமிக்கு எடுத்து அந்த பானையில் வந்து என்ன பண்ணணும், அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு மண் பானையில் அப்படியே அந்த டிஸ்டில்டு வாட்டர் நெல்லிக்காய் எல்லாமே இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அப்படியே வந்து ஒரு மண் பானையில் ஊற்றணும். ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு, கேஸில் பண்ணக்கூடாது இந்த முறை. ஓகே, அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு ரொம்ப மெல்லிசான தீயில வந்து இந்த பானையை வைக்கணும். வச்சுட்டு மேலே வந்து நம்ம இட்லி பானைக்கு போடுற மாதிரி கிளாஸில் மூடி கிடைக்கும், நிறைய இருக்குது இப்போல்லாம். அந்த மாதிரி கிளாஸ் மூடியை வந்து அது மேலே மூடணும். வேறு ஸ்டீல் பிளேட்டோ அந்த மாதிரிலாம் மூடக்கூடாது, கிளாஸ் மூடியை மூடணும். மெல்லிசான தீ இருக்கணும் அந்த பானைக்கு. அப்போது இது வந்து சூடாகி சூடாகி ஆவி போய் அந்த தட்டில் வந்து படியும். அந்த தட்டில் படியும்போது அந்த ஆவியை வந்து எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேறு இன்னொரு பாத்திரத்தில் விட்டுக்கோங்க அந்த ஆவியை. அப்புறம் முக்கால் பாகம் வந்துடணும், மொத்தமாக தீஞ்சு போயிடக்கூடாது. முக்கால் பாகம் போயிட்டு கால்வாசி மட்டும் இன்னும் இருக்கும்போது என்ன பண்ணணும், இந்த ஆவியிலேருந்து வந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதை எடுத்து திரும்ப மொத்தமாக திரும்பி அதுலேயே ஊற்றிடணும். அதிலேயே ஊற்றிட்டு அப்படியே வச்சிடணும். இதே மாதிரி மறுநாளைக்கு திரும்பி அதை அப்படியே அதையே வந்து அடுப்பில் வச்சு திரும்பி மறுநாளைக்கு இதே ப்ராசஸில் மேலே மண்பானையில் வச்சு அடுப்பில் வச்சுட்டு நம்ம மேலே வந்து ஒரு கண்ணாடி தட்டை போட்டு மூடிட்டு, கண்ணாடி டூம் மாதிரி இருக்கக்கூடிய தட்டை மூடிட்டு திரும்பி இதே மாதிரி ஆவியில் வரும்போது அந்த ஆவி வந்து மேலே வரும் இல்லையா, அந்த ஆவி தண்ணியை வந்து எடுத்திங்கன்னா அப்படியே தண்ணி வடியும். அந்த தண்ணியை வந்து ஊற்றி வச்சு திரும்பவும் வந்து லாஸ்ட்டில் வந்து முக்கால்வாசி முடிஞ்சிடுச்சு, கால்வாசி தான் இருக்குது இன்னும் அப்படின்னும்போது அப்போ திரும்பவும் வந்து இதை இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஆவியான தண்ணி, இதெல்லாம் திரும்பி அதில் ஊற்றிடணும். இந்த மாதிரி எத்தனை வாட்டி செய்யணும்னா 7 தடவை செய்யணும், 7 நாளைக்கு. 7 நாளைக்கு செஞ்சதுக்கு அப்புறமா அந்த வாட்டர் இருக்கும் இல்லைங்களா மிச்சம், அப்போ வந்து லாஸ்ட்டு டே வந்து நம்மளுக்கு அந்த ஆவியில் பிடிக்கக்கூடிய வாட்டரை வந்து அதில் விடாமல் நம்ம வந்து அந்த வாட்டரை மட்டும் அப்படியே எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். இது நம்ம கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டெய்லி ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரில் வந்து 2 ட்ராப் இந்த நெல்லிச்சாறு, நெல்லி சத்து குடிநீர் சொல்லுவோம் இதை. வந்து 2 ட்ராப் போட்டு குடித்தா போதும். அசல் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதை குடித்து பார்த்தா தான் சொல்ல முடியும் இதனுடைய பெனிஃபிட்ஸை. அப்படி ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இது ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறது. நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த ப்ராசஸை, வேணுன்றவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டும் இருக்கோம். ஆனால் வந்து இது கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லலை இது. ஆனால் இதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லி மாளாத வார்த்தைகளில் சொல்கிற அளவுக்கு கிடையாது இது. அந்த அளவுக்கு வந்து கான்சன்ட்ரேட்டட். ஏன் 50 கிராம் நெல்லிக்காய் போதும் அப்படின்றோன்னா, இது இந்த டிஸ்டில்டு வாட்டரெல்லாம் போட்டு இந்த பாவனை 7 முறை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே இது ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் ஆகிடும். அதனால தான் 50 கிராம் நெல்லிக்காய் போதும். 100 கிராம் சாறு வந்து டெய்லி விட்டு விட்டு நம்ம அந்த பாவனை செய்கிறதுக்கு வந்து அதனுடைய சாறையே நம்ம 7 நாளைக்கு செய்யும்போது தான் அது பாவனை சொல்லுவாங்க. ஸோ பாவனை பண்ணி அதுலேருந்து நெல்லிச்சத்து குடிநீரை நம்ம இப்படி பிரித்து எடுத்தோம் அப்படின்னா இதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது வில்லேஜஸில் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இது வந்து பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா அடுப்பும் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. நெல்லிக்காய் ரொம்ப ஈஸி தான். அடுப்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது பெரிய விஷயம் கிடையாது, பண்ணிடுவாங்க. அதனால தான் இந்த ப்ராசஸ் வந்து சொல்லியிருக்கேன். சித்தகுரு வந்து இது சொல்லுமா, ஜனங்களுக்கு வந்து பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இளமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு பானமாக இது இருக்கும். அண்ட் ஆல்சோ ஹெல்த்தை வந்து இளமை வருதுன்னா என்ன அர்த்தம், நம்ம ஹெல்த்து கம்ப்ளீட்டாக நல்லா ஆனால் தானே நம்மளுக்கு இளமை வரும். அதனால் வந்து இந்த ப்ராசஸ் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து இதனுடைய பெனிஃபிட்ஸை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். இது வந்து 7 நாள் செஞ்சதுக்கப்புறம் பௌர்ணமி டு பௌர்ணமி அதில் ஊற விடணும் டிஸ்டில்டு வாட்டரில். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பௌர்ணமி அன்றைக்கி தான் திரும்பி எடுத்து நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். அதனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கேட்டுட்டு இந்த ப்ராசஸை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துக்கோங்க. கஷ்டம்தான், ஆனால் வந்து செஞ்சிங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதனுடைய நெல்லிச்சத்து குடிநீரில். Thank you for வாட்சிங்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.